சேரும் இடத்தை பொறுத்தே நீ ஆறாவதும் சேராவதும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக இந்த தவக்காலத்தில் இந்த நாளில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, யார் பெரியவர்? இயேசு கிறிஸ்துவா அலகையா? விவிலியத்துல மொத்தமா எடுத்து பார்த்தீங்கன்னா அலகை பெரியவர் என்பது போல தெரியும். இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படும் போது கூட அது வெளிப்படும். அலகை பெரியவன் போல தெரியும். யோபுவை அலகை சோதிக்கும் பொழுது கூட அலகை பெரியவன் போல் தெரியும். ஒரு மனிதனை தீய ஆவி பிடிக்கும் பொழுது தீய ஆவி பெரிதாக தெரியும், அவனை அலகழிக்க வைக்கும். ஒரு தீய ஆவி அலகை ஒரு மனிதனை முடக்கி போடுகிறது. இதெல்லாம் பார்க்கிறப்ப நமக்கு என்ன தோணுது? எப்பாப்பா சாமி பேயே பெருசு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோ. ஆனால் உண்மை அதுவல்ல. நம்ம வாசிக்கிறோம், இயேசு தீய ஆவியை ஓட்டுவார். அப்ப எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டு இயேசுநாத சாமி மேல பொறாம கொண்டுகிட்டு அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இவர் பேய்களின் தலைவனான பெயல்செபூலை கொண்டு பேய் ஓட்டுகிறான் என்று சொல்வார்கள். இங்க ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பெயல்செபூல் அப்படிங்கிறது அப்படின்னா என்ன? அந்த பெயருக்கு அர்த்தம் என்ன? அதனுடைய எங்கிருந்து அந்த பெயல்செபூலுங்கிறதெல்லாம் வருது அப்படின்னா, அரசராகமம் 2வது புத்தகம் முதல் அதிகாரம் 2வது வசனம். அங்க அகசியா 2வது மாடியிலிருந்து பலகணி வழியா எட்டி பார்த்து கீழே விழுந்துருவார். உழுந்து அடிபட்டுரும். அடிபட்டதுக்கு பிற்பாடு தான் பட்ட காயம் சரியாகுமா ஆகாதான்னு தெரியல. அந்த நேரத்துல அங்கு இருந்தவர்களை அனுப்பி தூதர்கள்ட்ட போய் கேளுங்க, நீங்க போய் யார்கிட்ட போய் கேட்க சொல்வார் தெரியுமா? பாகால் செபூப், அதாவது ஈக்களின் தலைவன், லார்ட் ஆஃப் ஃபிளைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாகால் செபூப் அப்படிங்கிற வார்த்தை, அதுல இருந்து தான் அந்த வார்த்தை அப்படியே மருவி யூதர்களுடைய பாரம்பரியத்துல எப்படி வந்துச்சுன்னா பெயல் செபூல் அப்படின்னு வந்துச்சு. ஆக ஏன் அவர் ஆகாஸ் போய் அகசியா போய் கேட்க சொல்றான் அப்படின்னு சொன்னா, அவர் அவ்வளவு ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார், அதனால போய் கேட்க சொல்றான். அதுல இருந்து தான் இங்க வருது. பெயல்செபூல் ஆற்றல் படைத்தவர், ஆற்றல் வாய்ந்தவர், பேய்களின் தலைவன் என்றெல்லாம் பாவிக்கப்படுகிறது. இங்க என்ன ஒரு வருத்தம் தெரியுமா? ஒருத்தனை பேயேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? சேசுநாத சாமி அப்படிதான் சொல்றாங்க. என்ன சொன்னாங்க? பேய்களின் தலைவனோடு இவன் உறவுல இருக்கிறான் அப்படின்னு. சேசு கிறிஸ்து மெசியாங்கிறத விட்டுவிட்டாங்க. பேய்களின் தலைவனான பெயல்செபூலோடு இவன் இருக்கிறான், அதை வச்சுதான் பேய் ஓட்டுறான். இயேசுநாத சாமி பட்டுன்னு அடுத்த மூஞ்சில் அடிச்ச மாதிரி இன்னொரு கேள்வி கேட்டார். அப்போ உங்கள்கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் எதை வச்சு பேய் ஓட்டுறாங்க அப்படின்னு கேட்டாரு. ஆப்பாயிட்டாங்க. பேய்களின் பலம் என்பதையும் ஆண்டவர் இயேசு குறித்து காட்டுவார். யார் வலிமையானவர்கள்? இங்க நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது, ஒரு பிரச்சனை வருது, எதிர்கொள்ள முடியல, குழப்பம், இப்படி எல்லாம் இருக்குது, மன வேதனை, உடல் வேதனை, நோய், இப்படி எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நாம பெருசா பார்த்துட்டோம்னா பேய் பெருசு. இதெல்லாம் சிறுசா நீ பார்த்துட்டு ஆண்டவரை நீ பெருசா பார்த்தீன்னா கண்டிப்பா ஆண்டவர் பெரியவர். ஆண்டவர் பெரிய பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறவர். அதை மறந்துடக்கூடாது. நாம சும்மா சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை தாக்கும் பொழுது, அலைகள் நம் படகை மோதும் போது நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? ஐயோ நாங்க அலகழிக்கப்படுறோம், பேய் ஆண்களை சாவடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேய் பெருசுன்னு நினைச்சிடாத. வலியவர் ஆண்டவர். அதனாலதான் பாட்டெல்லாம் பாடுவாங்க, வல்லமையின் ஆவியானவர், பவராவி எனக்குள்ளே இருக்கிறது என்றெல்லாம் பாடுறது இதுதான். வல்லமையின் ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார், ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அதான் ஒருத்தர் சொன்னார், இங்க பாரு, உன் நிழல்ல பேயே நின்னாலும் ஆண்டவர் அதை தாயா மாத்தி உனக்கு காட்டுவார் அப்படிம்பார். அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீ எதை பார்க்கிற? உன்னுடைய பிரச்சனைகளை நீ பெருசா பார்த்து அது அழகையின் செயல்பாடு, அழகையை பெருசா பார்த்துறாத. அதெல்லாம் கடந்து நீ அதை தாண்டி என் ஆண்டவர் பெரியவர், அவர் அனைத்தையும் செய்யக்கூடியவர், அதிசயங்களை செய்யக்கூடியவர், அவர் பெரியவர், எல்லாவற்றுக்கும் மேலாக பெரிய பெரிய காரியங்களை செய்கிறவர் அப்படின்னு நாம நினைக்கணும். யோபுவோடைய வாழ்வை எடுத்து பாருங்க. யோபு தன்னிடத்தில் வந்த அத்தனை பிரச்சனைகளையும் பார்த்து அழகை பெரியவன் பார்க்கவே இல்லையே.
அவரு அலகையை எப்பொழுதும் சின்னதா தான் பார்த்துட்டு இருந்தான். இதெல்லாம் பெருசா இருந்தாலும் என் ஆண்டவர் இதையெல்லாம் விட பெரியவர் என்று யோபு நினைச்சான். அது மாதிரி நாம நினைக்கணும். நமக்கு வர்ற பிரச்சனைகளை பார்த்துட்டு அப்பா இவ்வளவு பெருசா இருக்கேன்னு இதை பார்க்காத, இதுக்கு மேலாக ஆண்டவர் பெரியவர் என்று நினைத்து பார். பேய்களின் தலைவன் பெருசல்ல, தலைவர்களுக்கெல்லாம் தலைவனான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரியவர் என்பதை உணர்ந்து கொள்.